இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் வீடியோங்க. ஃபுட் விலாக் தான் பண்ண போகிறோம். ஒரு பழமையான ஹோட்டலுங்க. இந்த ஹோட்டல் ஓப்பன் பண்ணி 99 வருஷம் ஆகுதுங்க. அது மெயினாக வந்து இந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா நெய் மைசூர் பாக் தான்.
100 வருஷம் நடந்த ஹோட்டல், அதுவும் ஒரே மேனேஜ்மெண்ட் கீழேங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம்.
சின்ன சின்ன துவாரங்கள் தெரியுது பாருங்கள். அதில் எல்லாமே நெய் அப்படியே ட்ராப் ட்ராப்பாக ஒட்டிகிட்ருக்கு. நெய் பிளெயின் தோசை வந்துருச்சுங்க, ரெடி ஆகிடுச்சு. கொண்டு வந்து வச்சுட்டாங்க நம்ம இலையில. மெதுவடையை பார்க்கும்போதே ஆசை தூண்டுதுங்க, சாப்பிடணும் போல் இருக்குது. வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் வீடியோங்க. ஃபுட் விலாக் தான் பண்ண போகிறோம். சேலத்துலேருந்து 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ராசிபுரத்துக்கு தான் போயிட்டுருக்காங்க. ராசிபுரத்தில் இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி விலாஸ் ஹோட்டலுக்கு தான் போகிறோம். அங்கே தான் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா நெய் ரோஸ்ட்டும் நெய் பிளெயின், மெயினாக நெய் பிளெயினும் மைசூர் பாக்கும் ரொம்ப ஃபேமஸுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஹோட்டலுங்க. கிட்டத்தட்ட 99 வருஷம் ஆகுதுங்க இந்த ஹோட்டல் ஆரம்பித்து. இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது 100 வருஷத்துக்கு. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ரீ லக்ஷ்மி விலாஸ் ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க. இந்த ஹோட்டல் வந்து ராசிபுரம் கச்சேரி ரோட்டில் இருக்குங்க. இந்த ஹோட்டலோட அட்ரஸ் பார்த்திங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், பார்த்துங்க. அப்படியே வர்றவங்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த ஹோட்டல் ஒரு பழமையான ஹோட்டலுங்க. இந்த ஹோட்டல் ஓப்பன் பண்ணி 99 வருஷம் ஆகுதுங்க. பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்க சின்ஸ் 1926 போர்ட்லேயே இருக்குது. இன்னும் ஒரு வருஷத்தில் நூற்றாண்டு விழா கொண்டாடுவாங்க போல இருக்குது. இங்கே சேலத்துலேயும் ஒரு பிரான்ச் இருக்குங்க, இந்த ஹோட்டலோட பிரான்ச்சு. பாருங்கள், அந்த டீட்டெயில்ஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க, மேப் வச்சுருக்காங்க. சரிங்க, அப்படியே உள்ளே போகலாம். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து ஒரு பழமையான பில்டிங்கில் தான் இருந்ததுங்க. இப்போ காலப்போக்கில் எல்லாம் மாற்றி கட்டிட்டாங்க இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி. அதுவும் நீட்டாக இருக்குது எல்லாம். பாருங்கள், முன்னாடி வந்துட்டோம். சாமி படங்கள்லாம் வச்சுருக்காங்க. நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க ஹோட்டல். அது மெயினாக ஸ்பேசியஸாக இருக்குங்க. உட்கார்றது எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கேப் விட்டு விட்டு சேர் போட்டிருக்காங்க மெயினாக. இந்த ஹோட்டலில் டிஃபன் மட்டும் இல்லைங்க, மெயினாக ஸ்வீட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் நாங்கள். ஏன்னா ராசிபுரம்னாவே நமக்கு தெரியும், நெய் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு ராசிபுரம் நெய். அதனால் கீ ஸ்வீட்ஸ் வந்து இந்த ஹோட்டலில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நாங்கள். எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. அது மெயினாக வந்து இந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா நெய் மைசூர் பாக் தான், அதுதான் ரொம்ப ஃபேமஸ். நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வரவங்க கண்டிப்பாக அதுதான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க வாங்குறதுக்கு அப்படின்னு. அது நீட்டாக அடுக்கி வச்சுருக்கிறத பார்த்தாவே எல்லாமே வரவங்க வாங்கி தான் தீரணும், அந்த மாதிரி இருக்குது நீட்டாக. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாம் கார ஐட்டம் இதுவும் நிறையா வச்சுருக்காங்க. இந்த ஹோட்டலோட உரிமையாளர் வந்து இந்த ஹோட்டலை பற்றி கொஞ்சம் ஏதாவது சொல்லுவாங்க.
சார் வணக்கம், என்னுடைய பேர் பிரகாஷ்.
அந்த லக்ஷ்மி விலாஸ் ஹோட்டலோட நான் மூணாவது தலைமுறையாக அந்த ஹோட்டலை பராமரிச்சுட்டு வரோம். இது 1926 எங்கள் தாத்தா வெங்கட்ராமையர் ஆரம்பித்தது. ஆச்சு இப்போ 99 வருஷம் ஆகுது. அடுத்த 2026 வந்து we are going to complete our 100th year அப்படிங்கிற ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறோம். ஏன்னாக்கா 100 வருஷம் நடந்த ஹோட்டல், அதுவும் ஒரே மேனேஜ்மெண்ட் கீழேங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல இருக்குங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் எங்களுக்கு அந்த பெருமை வந்து எங்களுக்கு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் வாடிக்கையாளர்கள், நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான். அதில் ஒன்றும் எங்களுக்கு சந்தேகமே கிடையாது. அந்த மரியாதை எங்களுக்கு என்றைக்குமே உங்கள் மேலே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்களோட எல்லா ஸ்வீட்டுமே நெய்யில் பண்ணுற ஸ்வீட்டு தான். எதுவுமே வந்து சின்ன அடல்ட்ரேஷன் கூட இருக்காது. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அப்படி தான். மைசூர் பாக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்தியா என்ன, இந்தியா தாண்டி வெளிநாட்டிலையும் வந்து எங்களுடைய ஸ்வீட் வந்து ட்ராவல் பண்ணுறது. இதை தவிர பார்த்தீங்கன்னாக்கா எங்களோட நெய் பிளைன் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு ப்ராடக்ட். டிஃபன் ப்ராடக்டில் எங்கள் கடை நெய் பிளைன்ங்கிறது ரொம்ப இது. அது வந்து நம்ம கீவாஜா வந்து நம்ம தமிழ் புலவர் கீவாஜா அவர் வந்து நம்ம கடை தோசை நெய் தோசை மேலே ஒரு வெண்பா எழுதி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் எங்களுக்கு கிடைத்த பெருமைகள். நம்ம கடைக்கு வராத கஸ்டமர்ஸ் இல்லை, அரசியல்வாதிகள்லேருந்து இப்போ எல்லா விஐபிஸும் இன்றைக்கும் எல்லாருமே வராங்க. நாங்கள் மூன்றாவது ஜென்ரேஷன். எங்களோட பசங்க இப்போ வந்து நானும் என் பிரதர் முரளியும் இதை பார்த்துக்குறோம். இப்போ என்னோடய சன் வெங்கட், முரளியோட சன் திரு மிதுன், ரெண்டு பேருமே வந்து திருப்பி இதே ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ எங்களை தாண்டி இது நாலாவது தலைமுறையும் இதை வந்து பார்த்துக்கிறாங்கங்கிறது பெருமையாக சொல்கிறோம் சார். ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் வாங்க, எங்களுக்கு ஆதரவு தாங்க. Thank you very much.
Time 10 மணி ஆகிட்டனால க்ரௌடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்ன வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹோட்டலோட ஃபேமஸான டிஷ்ஷுங்க நெய் மைசூர் பாக். எப்படி இருக்குது பாருங்கள். கூடவே கொஞ்சம் மிக்சரும் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு. இந்த மைசூர் பாக் அப்படியே புட்டு காமிச்சா எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன துவாரங்கள் தெரியுது பாருங்கள். அதில் எல்லாமே நெய் அப்படியே ட்ராப் ட்ராப்பாக ஒட்டிகிட்ருக்கு. அப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ராசிபுரம் நெய் வேறு, சொல்லவே வேணாம். இந்த நெய் மைசூர் பாக் சாப்பிட்டுட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் நெய் வாசனை நல்லாவே இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஸ்பெஷல் ஐட்டமான நெய் பிளெயின் தோசை ஆர்டர் பண்ணியிருக்கோம். நெய் பிளெயின் தோசை வந்துருச்சுங்க, ரெடி ஆகிடுச்சு. கொண்டு வந்து வச்சுட்டாங்க நம்ம இலையில. கொண்டு வரும்போதே இலைக்கிட்ட கொண்டு வரும்போதே பார்த்திங்கன்னா நல்லா நெய் வாசம் நல்லாவே அடிக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஊத்தப்பம் மாதிரி தாங்க, அந்த சைஸில் தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஊத்தப்பம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது அப்படி இல்லை, மடங்கவே மாட்டேங்குது பாருங்கள் வைக்கும் போதே. இந்த தோசையை அப்படியே திருப்பி போட்டோன்னு பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம கிறிஸ்பாக இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
இந்த நெய் பிளைன் தோசை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. எல்லாருமே சொன்னாங்க, அதே மாதிரி தான், ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மினி ரவா தோசை ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. மினி ரவா தோசையும் வந்துருச்சுங்க. சின்னதாக தான் இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. சாப்பிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. நல்லா தான் இருக்கணும். இந்த ரவா தோசையுமே நல்லா இருக்குங்க. சட்னி சாம்பார் எல்லாமே நல்லா இருக்குது, எதுவுமே குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அது மெயினாக ஹைஜீனிக்காக இருக்குங்க இந்த ஹோட்டல், அதுதான் மெயின். கடைசியாக காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. காஃபியும் கொண்டு வந்துட்டாங்க. ஃபில்ட்ரு காஃபி தாங்க இங்கே. ஐயர் கடைனாவே ஃபில்ட்ரு காஃபி தான் ஃபேமஸ் எல்லா இடத்துலையுமே. நல்லாயிருக்கும், ஒன்றும் குறை சொல்ல முடியாத மாதிரி தான் இருக்கணும். இதுவும் ஐயர் கடைன்றனால இங்கேயும் நல்லா தான் இருக்கும் காஃபி. சாப்பிட்டு பார்க்குறேன். மெதுவடையை பார்க்கும்போதே ஆசை தூண்டுதுங்க, சாப்பிடணும் போல் இருக்குது. தயிர் வடையும் ரெடியாக இருக்குது. மணி 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுல, தயிர் வடை அதனால் ரெடி பண்ணிட்டாங்க. சாம்பார் வடையுமே இன்னும் இருக்குது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா காஃபி செக்ஷன். நம்ம வந்து ஃபுல்லாக ஏற்கனவே சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் வடை ஐட்டம்லாம் எதுவும் சாப்பிட முடியல. இந்த ஹோட்டல் உரிமையாளர் முதல்லே சொன்னாருங்க, இந்த ஹோட்டல் வந்து நாலு தலைமுறையாக நடந்துகிட்ருக்கு அப்படின்னு. அதை வந்து இது பண்ணுற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட முன்னோர்களோட ஃபோட்டோ எல்லாம் ஒரே ஃப்ரேமில் போட்டு வச்சுருக்காருங்க. இந்த ஸ்ரீ லக்ஷ்மி விலாஸ் ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் ஆப்போசிட்டில் இருந்து தான் இந்த உங்கள் ஹோட்டலை காமிச்சிட்ருக்கோம் உங்களுக்கு. இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா சேலத்துலேயும் ஒரு பிரான்ச் இருக்குங்க. சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க அத்வைத் ஆசிரம் ரோடு கடைசியில் போனால் வரும். ராசிபுரத்துலேருந்து சேலம் கிளம்பிட்டேங்க. இந்த பக்கம் யார் வந்தீங்கன்னாலும் கண்டிப்பாக இந்த ஹோட்டலை மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. சேலத்தில் இருந்தாலுமே அங்கே இருக்க பிரான்ச்சில் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் தவறாமல். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.